நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். வணக்கம் உறவுகளே. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாய்ந்தமருது மண்ணிலே எல்ஐடி நிறுவனம் பெருமையோடு வழங்குகின்ற ஒரு மாபெரும் மலிவு விற்பனை நிகழ்வு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு வருடங்கள் மிக நம்பகமான நயமான ஒரு உத்தரவாதமிக்க சுவையான ஒரு தேயிலையாக மக்கள் மத்தியிலே மனம் கொள்ளத்தக்க ஒரு தேயிலையாக இப்போது இருந்து கொண்டிருக்கின்ற எல்ஐடி இப்போது நாடு தழுவிய ரீதியிலே இப்போது பிரபலமாகிக் கொண்டிருக்கிறது. எல்ஐடி இப்போது சாய்ந்தமருது மக்களுக்கென்று மாபெரும் ஒரு வரப்பிரசாத ஆஃபரை இப்போது வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். என்ன ஆஃபர், எப்போது, எத் எதுவரைக்கும் இது நடைபெறுகிறது, எங்கே நடைபெறுகிறது என்கின்ற விவரங்களை உங்களுக்கு தரப்போகிறோம். உங்களுக்கு தெரியும் சாய்ந்தமருதிலே பெண்கள் சந்தை உங்களுக்கு தெரியும். சாய்ந்தமருது அல் ஹிலால் வீதி கடற்கரை வரை வருகின்ற பெண்கள் சந்தை தெரியும். இந்த பெண்கள் சந்தைக்கு அருகிலே இருக்கின்ற அஃபியா ஸ்டோரில் தான் இந்த மாபெரும் மலிவு விற்பனை இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி வரைக்கும் இந்த ஆஃபர் நடைபெறப் போகிறது. பிக் சேல் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக மிக குறைவான விலைகளிலே நீங்கள் வழமையாக தேயிலையை வாங்குகின்ற விலைகளில் இருந்து இங்கே மிக மிக மலிவான விலைகளிலே தரமான தேயிலையை உயர்தர தோட்டங்களிலிருந்து, தேயிலை தோட்டங்களிலிருந்து பறிக்கப்பட்ட அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட தேயிலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக எல்ஐடி இப்போது அனைத்து தர மக்களின் நம்பிக்கையை வென்ற ஒரு நாமமாக இருக்கிறது. ஹை டாப் டீ என்கின்ற அடிப்படையிலே எல்ஐடி இப்போது பல பிராண்டுகளிலே உங்களுக்காக இப்போது விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இதிலே மற்றொரு விசேடம், சாய்ந்தமருது மண்ணிலே நடைபெறுகின்ற இந்த மாபெரும் இந்த பிக் சேலிலே எல்ஐடியுடைய வாடிக்கையாளர்களுக்கு பெறுமதியான பரிசுகளும் இருக்கின்றன. எனவே நீங்கள் இங்கே எல்ஐடியை கொள்வனவு செய்துவிட்டு உங்களுக்காக ஒரு பற்றுச்சீட்டு தருவார்கள். ஒரு சிட்டை, அந்த சிட்டை எடுங்க. அதில் நீங்கள் உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து இங்கே இருக்கின்ற பெட்டியிலே இடுகின்ற போது இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற இரண்டாம் திகதி மாபெரும் ஒரு குழுக்கள் மூலமாக ஒரு பரிசளிப்பு நடைபெற இருக்கிறது. அந்த குழுக்களிலே பரிசு வெல்கின்ற ஒரு வாடிக்கையாளருக்கு பெறுமதியான பரிசு வழங்கப் போகின்றார்கள் எல்ஐடி நிறுவனத்தினர். எனவே ஒரு நம்பிக்கை நாணயமிக்க ஒரு சுவையான ஒரு டீயாக எல்ஐடி இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இப்போது சாய்ந்தமருது பெண்கள் சந்தை வீதியிலே அபியா ஸ்டோரிலே இந்த மாபெரும் மலிவு விற்பனை இரண்டாம் திகதி வரைக்கும் நடைபெறப் போகிறது.
சரி, இப்போது இது தொடர்பான மேலதிக விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்ளப் போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இன்றுதான் இந்த ஆஃபர் மாபெரும் வீக் சேல் தொடங்கி இருக்கிறது, இது பற்றி சொல்லுங்கள்.
இது எப்படின்னு சொன்னால், அந்த எங்களோட பர்பஸ் என்னன்னு சொன்னால், சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். அதுக்காண்டி தான் இந்த மெகா பிக் ஷேரை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்துட்டு என்ன மாதிரி சொன்னால், இது ஐநூற்றி ஐம்பது ரூபா அடிச்ச இந்த பொட்டில் வந்துட்டு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கோம்.
ம்
ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் எங்களோட சேவை போய் சேரணும், எல்லாரும் வந்துட்டு இதை கொள்வனவு செய்யணும். பெரிய ஒரு விலைக்கு மக்கள் போய் வெளியில் போய் இதை எடுக்கப்புறா, சிறிய ஒரு விலையில் சிறந்த ஒரு பொருளை எடுக்கணும்னு சொல்றதுக்காண்டி இது இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். அதே இது பார்த்தீங்கன்னா இது இருநூறு கிராம் வந்துட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
ஐநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அரை கிலோ பேக்கெட்.
இது அரைக்கிறோம் என்ன? இது எவ்வளவு?
அரை கிலோ பேக்கெட் வந்துட்டு ஆயிரத்தி இருநூறு அடித்தது. இது வந்துட்டு எவ்வளோ கொடுக்கும்னு சொன்னால் ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கும்.
ஆயிரத்தி இருநூறுவா பெறுமதியான இந்த எலைட் தேயிலை எண்ணூறு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. நானூறு ரூபாய் உங்களுக்கு மீதமாக ஒரு மீதப்படுத்தப்படுகிறது. ஒரு உண்மையிலே ஒரு மாபெரும் ஒரு மலிவு விற்பனை என்று தான் சொல்ல வேண்டும். ஐநூறு கிராம் நிறை கொண்டது இது. இதில் ப்ரைஸ் போட்டிருக்கிறாங்க ஆயிரத்தி இருநூறு. இருந்த போதும் வாடிக்கையாளர்களின் நலன் கருதி எண்ணூறு ரூபாய்க்கு வழங்கினார். சொல்லுங்க.
மன்னிக்கணும், இதோட முடியலை. என்னன்னு சொன்னால் வாடிக்கையாளர்கள் என்ன சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் நினச்சி மக்களுக்காண்டி நாங்கள் இன்னொரு ஏற்பாடு செய்திருக்கோம். என்னன்னு சொன்னால் இது கொள்வனவு செஞ்ச அது இருநூறு கிராம் அரிக்கட்டும் இல்லை அரை கிலோ அரிக்கட்டும் ஏதோ கொள்வனவு செஞ்சான்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு டோக்கன் நாங்கள் ரெடியூஸ் பண்ணுவோம்.
இது மாதிரி ஒரு டோக்கன்.
ஓ அந்த டோக்கன் வந்துட்டு அவங்க ஃபில் பண்ணி போடுற டைமில் வந்துட்டு அவங்களுக்கு பெருமை மிக்க பரிசுகள். நாங்கள் எல்லோரும் வாயால் செல்றாக்கள்ல, வார்த்தையால் செல்றாக்கள்ல, செயலால் செஞ்சு காட்டுறார்கள். இதுக்கு முதல் வந்துட்டு நாங்கள் எங்கே செஞ்சிருக்கோம்னு சொன்னால் ஜேஎம் ஸ்டோர், காரைதீவில் ஜேஎம் ஸ்டோர்ஸில் செஞ்சிருக்கோம்.
ம்
அண்ட் then நாங்கள் நிந்தவூரில் செஞ்சிருக்கோம்.
எந்த ஒரு ஆமாம்
நிந்தவூரில் நாங்கள் செஞ்சதும் காரைதீவில் செஞ்சோம். எப்படி செஞ்சோம்னு சொன்னால், ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு ஆளுக்கு, அதாவது ஒரு கஸ்டமருக்கு படி அஞ்சு கஸ்டமரை எடுத்து அதில் அஞ்சு கஸ்டமருக்கும் காரைதீவு ஜேஎம் ஸ்டோர்ஸில் வச்சு ஒரு ஆளுக்கு ஃபைவ் தௌசண்ட் படி அஞ்சு பேருக்கு நாங்கள் வழங்கினோம். அதை நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணோம்.
ம்
அதை எப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு மீடியா ஊடகம் நாங்கள் வழங்கினோம்.
வழங்கினோம்.
அதே மாதிரி தான் இங்கே நிந்தவூரில் என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்க சொன்னால் பெருமை மிக்க பரிசு.
ம்
ஃபார் அன் எக்ஸாம்பிள் கெட்டில் கொடுத்தோம், அதாவது சுடுவாணி போத்தல் அண்ட் அவன் மற்றது அந்த ரைசிங் குக்கர் அப்படின்னு சொல்லி பெருமை மிக்க பரிசு கொடுத்தோம். அதே இதை இவ்வளோ வெள்ளன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இங்கே வந்து ஒரு பொட்டில் ஒன்று கொள்வனவு செய்கிற டைமில் உங்களாலேயும் இந்த டோக்கனை ஃபில் பண்ணாலும் நீங்களும் வெற்றியாளர்கள் ஆக முடியும்.
இதை ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, பெயர், டேட், ஃபோன் ஃபோன் நம்பர். இதை நீங்கள் வாங்கிட்டு இதுக்குள்ளே ஃபில் இந்த இதுக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னால் இரண்டாம் தேதி ஒரு குழுக்கள் இருக்கிறது. அந்த குழுக்களிலே வெற்றியாளருக்கு பெருமதியான பரிசு, எங்களை பிரதர் சொன்ன மாதிரி ஒரு பெருமதியான பரிசு இருக்கிறது. சரி, வேறு என்னென்ன ரகமான தேயிலைகள் இருக்கிறது, விலை விலை விவரங்கள்.
எங்களை வந்துட்டு எலைட்டும் ஹைடோப்புன்னு சொல்லி ரெண்டு பிராண்டட் இருக்கு. அதில் வந்துட்டு கொக்கோ, வெண்ணிலா, நோமல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பலதரப்பட்ட விதமான தேயிலை வகைகள் இருக்கு. ஒவ்வொன்று பேக்கேஜ்லேயும் நீங்கள் எடுக்கலாம், பொட்டில்ஸ்லேயும் எடுக்கலாம், பண்டிலாவும் எடுக்கலாம், இது வாளிலையும் எடுக்கலாம், பவுல்ஸ்லேயும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட உங்களுக்கு சேவைகளை வழங்குறதுக்காக இதாக எடுத்துட்டு.
நிச்சயமாக எல்ஐடி நிறுவனம் வியூகம் டிவி ஊடக அனுசரணையோடு வழங்கி கொண்டிருக்கும் மற்றும் ஒரு விசேட சலுகை இப்போது சாய்ந்தமருது பெண்கள் சந்தை வீதியிலே அமைந்திருக்கின்ற அபியா ஸ்டோரிலே இன்றிலிருந்து இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் பத்தாம் பத்து நாள் ஆஃபர் ஆஃபர் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எலைட்டி எப்போதுமே மக்களின் மனம் கவர்ந்த ஒரு தேயிலையாக இப்போது நாடு போகிறது. எனவே அது தொடர்பான ஒரு நேரலை ப்ரொமோஷனில் நாங்கள் இப்போ இணைஞ்சிருக்கிறோம். சரி, மற்றும் இந்த டீ இது கொஞ்சம் அழகான முறையில் பொதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இந்த இது கூட இந்த டீயை பயன்படுத்தினது பிறகு இந்த இதை கூட பயன்படுத்தலாம். சரி, இது இது இந்த ஏதாவது இப்போ இருக்கிற எல்லாமே ஒரே
அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் நிச்சயமாக. இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எங்களோட பிராண்டையும் எங்களோட குவாலிட்டி எங்களோட குவான்டிட்டி நாங்கள் உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நாடளவு நாடளவு ரீதியிலையும் ஊரளவு ரீதியிலையும் மாவட்ட ரீதியிலும் மாகாண ரீதியிலும் வார ஒரு டீ கடை தான் வந்துட்டு ரசாக் ஹோட்டல். அந்த ரசாக் ஹோட்டலுக்கு எங்கள்கிட்ட இருந்து தான் இந்த தேயிலைத்தூள் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
அதாவது அட்டப்பழம் ரசா ஹோட்டல், அட்டப்பழம் டீன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், சட்டப்பாடி டீன்னு சொல்லுவாங்க.
அட்டபலம் ரசாக் ஹோட்டல் எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாத ஆட்கள் அங்கே கூட
அட்டப்பழம் டீ, அட்டப்பழத்துக்கே இவங்க தான் இஷ்யூ பண்ணுறாங்க, அதாவது கொள்வனவு செய்கிறாங்க. எல்ஐடி தான் அட்டப்பழம் டீ கடையா. சரி, அது ஒரு பெரிய ஒரு இதுதான். சொல்லுங்கள்.
அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்ன வழங்கும் நாங்கள் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு சொன்னால், எங்களை ஜேஸ் போட்டுட்டு இருப்பாங்க. இல்லை அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னாலும் தெரியும், யாரை தேயிலைத்தூள் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னாலும் தெரியும். அங்கே வந்துட்டு எங்களோட தேயிலைத்தூள் தான் யூஸ் பண்ணி படுது, இதுக்கு மேலே உங்களுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரதுக்கு இல்லை. என்ன சொன்னால் நாடளவு நாடளவு ரீதியில் வந்துட்டு எங்களோட தேயிலைத்தூள் யூஸ் பண்ணி படுது. அதோட நாங்கள் ஒரு சேவையை வழங்கிட்டு இருக்கோம். மக்களும் சந்தோஷம் அடையணும், நாங்களும் சந்தோஷம் அடையணும். சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை கொண்டு சரியான ஆட்களை சேர்க்கணும், அவ்வளவுதான்.
நல்ல ஒரு விஷயம். சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை கொண்டு சரியான மக்களுக்கு சேர்க்கணும் அதுங்கிற ஒரு விஷயத்தை தம்பி அழகான முறையில் சொல்லியிருக்கார். மக்கள் பொருளாதார நெருக்கடி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே பொருட்களை மலிவான விலைகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கரிசனையோடு இருக்கிறாங்க. எனவே தேயிலை தூள் என்பது, தேயிலை என்பது எல்லோருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம். தேயிலை என்பது எல்லோருக்கும் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே அந்த தேயிலை தூள்களை மலிவான விலையிலே தரமான தேயிலை தூள்களை வாங்குவதற்கு இப்போது எல்ஐடி உங்களுக்கு வழங்குகின்ற மாபெரும் ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். இந்த குறிப்பாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இதிலே விலை குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எண்ணூறு ரூபாய் தான் இங்கே நீங்கள் இந்த பத்து நாளைக்குள்ளே இங்கே வந்து வாங்கினீங்கன்னா எண்ணூறு ரூபாய் தான் இங்கே உங்களுக்கு இந்த தேயிலை தூளின் பெறுமதி. இந்த பக்கெட் சாதாரணமாக ஒரு குடும்பம் எத்தனை நாள் எத்தனை மாதம் பாவிக்கலாம்?
ஒரு ஐந்து பேர் போன்ற குடும்பம்னு சொன்னால் அசாதாரணமாக ஒரு இருபது நாள் தொடக்கம் முப்பது நாட்கள் வரை இந்த அரை கிலோ பேக்கெட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இருபது நாள் பாவிக்கலாம்.
வெளியில் லூஸில் எடுக்க போனான்னு சொன்னால் அந்த அரை கிலோ பேக்கெட் வந்துட்டு அவளுக்கு எப்படியும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே கொஸ்ட் ஆகும். ஆனால் நாங்கள் வெறும் எயிட் ஹண்ட்ரடுக்காக கொடுக்கோம். அதை கொடுத்தோம்னு சொன்னாலும் எங்களோட குவான்டிட்டியும் குவாலிட்டியும் வந்து இப்போ ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதுக்கு நாங்கள் கேரண்டி பண்ணுறோம். நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்துருந்துக்கு எங்களோட ஃபேஸ்புக் பேஜஸை போய் பார்த்தோம்னு சொன்னாலும் வழங்கும். எங்களோட ஃபீட்பேக்ஸை போய் நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் போய் பாருங்கள். எங்களோட குவான்டிட்டியும் குவாலிட்டியும் பற்றி மற்ற தேயிலைத்தூள் மாதிரி இதுக்குள்ளே டஸ்ட் இருக்க மாட்டேங்கி. ஓ
புழுதியற்ற ஒரு தேயிலை தூள், டஸ்ட் எல்லாம் இருக்காது. நல்ல ஒரு சுத்தமான முறையில் உயர்தர தேயிலை தோட்டங்களிலிருந்து பறிக்கப்பட்ட தேயிலைகளிலிருந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு கூட இப்போது வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் நமது உள்நாட்டு தேயிலை ஒரு பிளேண்டி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விருப்ப விருப்பம் கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக
ஆனால் சரியான தேயிலை அங்கே கிடைப்பதில்லை. எனவே இது எல்ஐடியை நீங்கள் வெளிநாட்டு நண்பர்களுக்கு கூட அனுப்பலாம்.
நிச்சயமாக நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், எங்கள்கிட்ட இருந்து ஒரு பிராண்ட் வந்துட்டு எக்ஸ்பர்ட்னு சொல்லி ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கு. அது வந்துட்டு அழகிய முறையில் பொதி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு எங்களோட பிராண்டையும் நாங்கள் எங்களோட குவாலிட்டியும் குவான்டிட்டியும் நாங்கள் வளர்த்துருக்கோம். இங்கேருந்து பல சர்வதேச நாடுகளுக்கு வந்துட்டு எங்களிடத்துல இருந்து வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அடுத்தது வந்து
அது எப்படி குறிப்பாக ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நண்பருக்கு உங்களுடைய எல்ஐடி தேவைன்னு சொல்லி அவர் வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொண்டால் நீங்கள் அவருக்கு நேரடியாக அனுப்பலாமா அல்லது உறவுகள் அது போல் ஒரு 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 பொதி செய்து ஒரு கொரியர் சர்வீஸ் அப்படி அனுப்பலாமா?
பொதிகள் செய்யப்பட்ட முறையில் அவர்களுக்கு கொரியல் முறையில் அவர்களுக்கு அனுப்பப்படும். அண்ட் then அவங்களுக்கு தேவைன்னு சொன்னால், அவங்களுக்கு ஆர்டர் போட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையானதை வந்துட்டு நாங்கள் டெலிவரி எப்பயும் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அவங்க இஷ்யூ பண்ணல, அவர் தேவைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணால் நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாகி.
சரி, உங்க உங்களை தொடர்பு கொள்ள இருக்கின்ற தொலைபேசி இலக்கங்களை சொல்லுங்கள்.
எங்களுக்கு தொலைவு உங்கள்கிட்ட நம்ம.
சரி, தொலைபேசி இலக்கங்கள் வருவதற்குள்ளே ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கின்றார் சகோதரர் ஃபஸ்லுல்லா இஸ்மாயில். இவர்தான் இப்போது எல்ஐடியுடைய நிறு குறிப்பாக தற்போதைய ஒரு பொறுப்பதிகாரி, ஒரு முகாமைத்துவ பணிப்பாளராக இருக்கின்றார் சகோதரர் ஃபஸ்லுல்லா. ஒரு அமைதியான ஒருவர். தனது அதாவது தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இந்த விடயம் பொருளாதார நெருக்கடி காலத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு மிக மலிவான விலைகளிலே தனது உற்பத்தியை வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கம். ஃபஸ்லுல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூகம் டிவி நேர்கள் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ம் சொல்லுங்கள். குறிப்பாக ரொம்ப சந்தோஷ சத்தம் இல்லாமல் ஒரு தொழிலை ஒரு புரட்சி ஆரம்பித்து செய்துட்டு இருக்கிறீங்க. மாஷா அல்லா, எல்ஐடி இந்த பேரே ஒரு எலைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது மாஷா அல்லா. எல்ஐடி நிறுவனத்துடைய திறப்பு விழாவுக்கும் வியூகம் டிவி தான் நாங்கள் தான் அதனை செய்திருந்தோம். மாஷா அல்லா, இப்போது நாடு பூராக மக்கள் மத்தியிலே எல்ஐடி பேசப்படுகிறது. என்ன காரணம், உங்களுடைய வெற்றியின் ரகசியம் என்ன? மாஷா அல்லா, சத்தம் இல்லாத ஒரு புரட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாய்ந்தமருதுக்கு இப்போது வருகை தந்திருக்கின்றீர்கள். இந்த மக்களின் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
அல்ஹம்துலில்லாஹ், சாய்ந்தமருது நான் பிறந்த ஊர்.
மண்ணின் மைந்தன்.
இந்த எல்ஐடி நிறுவனம் கடந்த இரண்டு வருஷத்துக்கு முதல் வியூகம் டிவியோட ஊடக அனுசரணையோட திறந்து வைக்கப்பட்டது. அது எல்லாரும் அறிந்த விஷயந்தான். இப்போ எல்ஐடி என்றது எல்ஐடி மற்றும் ஹைடோப் என்ற ஒரு பிராண்டோட சேர்ந்து மிகவும் வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் நடைபெற்று கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் தரமான பொருளை விலை குறைச்சி கொடுக்கறது தான். இப்போ விலை குறைக்கணுன்றதுக்காக தரத்தை குறைக்கிற அந்த உற்பத்திகள் எங்கள்கிட்ட இல்லை. தரமான பொருளை விலை குறைச்சி கொடுக்கும். அதோட அதுக்காக லாபம் இல்லாமல் பிஸ்னஸ் செய்கிறல, சின்ன லாபம் வச்சு மக்களும் பலனடைகிற மாதிரி எங்களால் ஏழும்ன்ற வரைக்கும் ஒவ்வொரு ஊராக காரைதீவு, நிந்த ஊர், அக்கரைப்பற்று, நைப்ப சாய்ந்தமருது, அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களோட ப்ரொமோஷன்களை செஞ்சு மக்களுக்கும் வெற்றியாளர் வெற்றியாளர்களாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கும் நாங்களும் நன்மை அடையணும், மக்களும் அப்படியான அந்த கருப்பொருளோட நிறைய விஷயங்களை நாங்கள் மக்களுக்கு செஞ்சிட்ருக்கோம்.
நாங்களும் நன்மை அடையணும், மக்களும் நன்மை அடையணும்.
அதோட இந்த எல்ஐடி என்றது ருசி ருசியாக இருக்கட்டும், மணமாக இருக்கட்டும், இல்லை அந்த தேயிலை உற்பத்தியில் தரத்தில் எந்த வகையிலையும் குறைஞ்சதில்லை. அதை நாங்கள் மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு சேர்க்கறதுக்கான முயற்சிகள் தான் இது. அதோட ஒவ்வொரு ஊராக இந்த ப்ரோக்ராம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் செய்கிறதுக்கு இருக்கும்.
ஆல்ரெடி ஏலவை நடைபெற்ற இடங்களிலே மக்களின் வரவேற்பு எப்படி இருந்தது?
ஏற்கனவே மூணு தரம் நடந்த இந்த ப்ரொமோஷன்லேயும் நாங்கள் எதிர்பார்க்காத எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவில் மக்களோட வருகை இருந்தது. இப்போ மக்களோட வருகை இருந்தது மட்டுமில்லை, அந்த வியாபாரமும் இப்போ நாங்கள் ஒரு ஒரு டார்கெட் ஒன்று பண்ணியிருப்போம், ஒரு ஒன் வீக் போட்டால் இவ்வளோ போகுமாம்ண்டு அது அதை மேலே தான் போயிடுச்சு, குறையலை. ஸோ அது குறைஞ்சிருந்தால் நாங்கள் இன்னொரு ப்ரொமோஷன் ஏற்பாடு செஞ்சுருக்க மாட்டோம், கொஞ்சம் யோசிச்சிருப்போம். எந்த கம்பெனியும் யோசிக்கும், நமக்கு ஒரு ஒரு விஷயம் வெற்றி அளிக்கலைன்னு சொன்னால் திரும்ப ஒரு தடவை அதை செய்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. அந்த வெற்றியோட உற்சாகம் தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்கிறதும், மக்களுக்கு இப்போ கொண்டு போய் நேரடியாக சேர்க்கிறதும்.
சரி, இந்த பரிசு பற்றி சொல்லுங்கள் மக்களுக்கு. குறிப்பாக ஒரு விடயம் சொல்ல வேண்டும். இன்றிலிருந்து பத்து நாளைக்கு இந்த ஆஃபர் இங்கே நடைபெறுகிறது. அபியா ஸ்டோர், சாய்ந்தமருது பெண்கள் சந்தை, பொம்பளை மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வீதியில் இருக்குது அபியா ஸ்டோர். அபியா ஸ்டோர் தான் இந்த மாபெரும் மலிவு விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. எல்ஐடி வழங்குகின்ற ஒரு பிக் சேல், பிக் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிசுகளும் வழங்கப்பட இருக்கிறது. இங்கே வந்து கொள்வனவு செய்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த பரிசுகள் பற்றி சொல்லுங்கள் தலைவர் அவர்களே.
ஸோ இந்த இந்த பரிசு வந்து எல்ஐடி அந்த இப்போ இப்போ இவங்க கஸ்டமர் வந்து கால் கிலோ எடுத்தாலும் சரி, அரை கிலோ எடுத்தாலும் சரி, எந்த ஒரு பொருளை கொள்வனவு செஞ்சாலும் நாங்கள் வந்து ஒரு கூப்பனை எங்களோட ஸ்டாஃப் கொடுப்பாங்க. கொடுத்தா அதிலிருந்து பேர், டேட் மற்றும் அவங்களோட ஃபோன் நம்பர், இதில் ஒரே ஒரு கண்டிஷன் நாங்கள் போடுவோம். என்னென்னு சொன்னால், ஓ அதில் ஃபில்அப் பண்ணிவிட்டு அதில் போட்டாங்கன்னா ஃபெப்ரவரி இரண்டாம் தேதி இதே வியூகம் டிவியில் நேரலையாக நாங்கள் அதை குலுக்கி வெற்றியாளரை தெரிவு செய்வோம்.
இன்ஷா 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 இன்ஷா.
அதோட இப்போ இது வந்து இதில் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ ஒருத்தர் வந்து பத்து பக்கெட்டை வாங்கலாம், நாங்கள் பத்து கூப்பன் கொடுப்போம்.
ம் ம்
பத்து பக்கெட் ஒருத்தர் வாங்கினாலும் பத்து கூப்பன் கொடுப்போம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அதில் பத்து மொபைல் நம்பர் எழுதணும்,
வெவ்வேறான மொபைல் தொலைபேசி
வெவ்வேறான மொபைல் நம்பர். ஏனெண்டா அந்த வெற்றிக்குரிய வாய்ப்பு வந்து ஒருத்தருக்குள்ளேயே சுருங்கிறாமல் எல்லாருக்கும் போய் சேரணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை.
போய் சேர நிச்சயமாக.
நல்லதொரு நோக்கம், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற அடிப்படையிலே வின் வின் தியரி, அந்த அடிப்படையிலே வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளையும் வழங்குகின்றார். ஒரு மிக நியாயமான விலையிலே, மிக குறைவான விலையிலே, மலிவான விலையிலே தேயிலையை வழங்கிவிட்டு அவர்களுக்கு பரிசுகளும் வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கம் சகோதரர் ஃபஸ்லுல்லா இஸ்மாயில் அவர்களுக்கு இருக்கிறது. சாய்ந்தமருது மண்ணை பிறப்பிடமாக கொண்ட ஒரு சகோதரன், ஒரு தொழில் முனைவராக, தொழில் முயற்சியாளராக இருந்து இப்போது எல்ஐடி நிறுவனத்தை சிறப்பான முறையிலே நடாத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய நிறுவனத்தின் தலைமை காரியாலயம் இப்போது நிந்தவூரிலே இருக்கிறது. சரி, இன்ஷா அல்லாஹ். எனவே நாங்கள் மீண்டும் சொல்கின்றோம், சாய்ந்தமருது பெண்கள் சந்தை வீதியிலே இருக்கிறது எல்ஐடி நிறுவனத்துடைய இந்த ஆஃபர் எங்கே நடைபெறுகிறது என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. சாய்ந்தமருது பெண்கள் சந்தை இருக்கிறது, பெண்கள் சந்தைக்கு அருகாமையிலே இருக்கிறது அபியா ஸ்டோர். குறிப்பாக நீங்கள் தக்வா பள்ளிவாசல் வீதி அது கடந்து வருகின்ற போது அபியா ஸ்டோர் இருக்கிறது. எனவே அபியா ஸ்டோரில் தான் இந்த ஆஃபர் இன்றிலிருந்து பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி வரைக்கும் நடைபெறப் போகிறது. எனவே நீங்கள் தவறவிட முடியாத ஒரு ஆஃபர். எனவே தேயிலை எல்லோருக்கும் அவசியம், ஒவ்வொரு வீடுகளுக்கும் தேயிலை தூள் அவசியம். எல்லோரும் பிளேண்டி பிரியர்களாக இருக்கின்றார்கள். நான் கூட ஒரு பிளேண்டியை ஒரு பிரியன். அந்த அடிப்படையிலே இந்த அழகான ஒரு தேயிலை தூளிலே ஒரு பிளேண்டி குடித்தா, ஒரு தேத்தண்ணி குடித்தா எப்படி இருக்கும்ங்கிறது எல்லோருக்கும் ஒரு கனவாக இருக்கிறது. எனவே வெளிநாட்டு உறவுகள், உள்நாட்டு உறவுகள் எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு ஆஃபர், நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக ஃபஸ்லுல்லா ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அந்த கேள்விக்கு ஒரு அஸ்வர் ரிஸ்வி என்கின்ற சகோதரர் சாய்ந்தமருதை சேர்ந்தவர் அவர் கேட்டுகிறார், தேயிலை பல வகை தரங்களில் உள்ளது, உங்களுடைய தேயிலை எந்த தரத்தில் உள்ளது? அதன் சரியான தகவல்களை வாடிக்கையாளர்களுக்கு தெளிவுபடுத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிறார் அஸ்வர் ரிஸ்வி.
ஓகே, நல்ல கேள்வி கேட்டுக்கார். என்னென்னா அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட் தான். இப்போ நாம் தேயிலை grade one two three four நிறைய இருக்குது. இப்போ அதில் பெரும்பாலான தேயிலை வியாபாரிகள், நம்மளோட கம்பெனிகள் கம்பெனிகள்னு சொல்கிறத விட தேயிலை வியாபாரிகள் வந்து விலை குறைஞ்சதை போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணி இங்கே மக்களுக்கு கொடுக்குற இங்கே அது வந்து அப்படின்னு இல்லாமல், ஆனால் எப்படியுமே கிரேட் ஒன் நம்பர் ஒன்னுன்றது நம்ம இங்கே பெரும்பாலும் எடுக்கிற அரிது, அது வெளிநாடுகளுக்கு தான் போகுது. அதை கூட நாங்கள் இங்கே மக்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். அதை சின்ன நூறு கிராம் பொதி செஞ்சு அதை குறை அதையும் ஏழுமான அளவுக்கு விலை குறைச்சி இப்போ எல்லா ஃபுட் சிட்டிலையும் கொடுத்துட்ருக்கோம். காரைதீவு விஜயம் ஃபுட் சிட்டியாக இருக்கட்டும், மல்வத்து ரமணன் ஃபுட் சிட்டியாக இருக்கட்டும், அக்கரைப்பத்தில் ருபினாசி ஸ்டோர், அதை தவிர நிறைய கடைகள். நான் நான் சொல்கிறது வந்து குறிப்பாக கொடுத்த அந்த பெரிய
அதாவது இவர்களுடைய தேயிலைக்கு, இவர்களுடைய தேயிலையின் தரத்துக்கு ஒரு நல்ல உதாரணம் இவ அட்டப்பழம் டீ, அட்டப்பழம் தேயிலை என்றால் இப்போ எல்லாருக்குமே ஒரு அது ஒரு தனி ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அட்டப்பழம் அந்த அவங்களுடைய அந்த கடைக்கு அந்த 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 டீ கடை என்ன, அதற்கு இவர்கள் தான் சப்ளை செய்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் நான் இப்போது தான் அறிந்து கொண்டேன். எனவே அதிலிருந்து எலைட்டுடைய அந்த தரத்தை நீங்கள் நிர்ணயித்துக் கொள்ளலாமா?
இல்லை, அதோட மிகப்பெரிய ஒரு சொன்னால் நாங்கள் சாய்ந்தமருதில் இருந்த காரியாலயத்தை, நிர்வாக காரியாலயத்தை நிந்தவூருக்கு மாற்றம் செய்யும்போது அங்கே ஒரு ஓப்பனிங் செரமனி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சுருந்தோம். அதில் ரசா ஹோட்டல்லேருந்து டீ அடித்து வார எல்லாருக்குமே ஃப்ரீயாக டீ கொடுத்துருந்தோம்.
ஆ
அதாவது ரசா ஹோட்டல் அதே டேஸ்ட்டோட அதே என்னோடய தேயிலைத்தூள், அவங்களோட மில்க் மைட், அந்த அவங்களோட பாலை போட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒற்றுமையோடு செஞ்சு ஒரு மக்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தோம்.
சரி, இந்த இந்த பத்து நாளில் ஒரு நாள் அப்படி செய்யுங்களேன்.
ஒரு இன்ஷா அல்லாஹ் அதுக்கான முயற்சிகளை செய்வோம். நாம் கடைசி நாளில் ஏதாவது
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். எங்களோட சாய்ந்தமருது, நீங்களும் சாய்ந்தமருது மண்ணின் மைந்தன். இந்த மண்ணின் மைந்தனுடைய உற்பத்தியை நீங்கள் எல்லா சாய்ந்தமருது மக்கள் மாத்திரமல்ல, அருகில் இருக்க எல்லா ஊர் மக்களும் வந்து ருசிக்கணும், ரசிக்கணும். எனவே சரி, இன்ஷா அல்லாஹ். இறுதியாக என்ன சொல்ல போறீங்க?
இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி இரண்டாம் தேதி எல்லாரும் எதிர்பாருங்க. எதிர்பாராதது ஏதாவது நடக்கும்.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த அளவோடு விடைபெறுகின்றோம். குறிப்பாக சாய்ந்தமருது பெண்கள் சந்தை வீதியில் இருக்கின்ற அபியா ஸ்டோரில் தான் இந்த மாபெரும் மலிவு விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்க எல்ஐடி இப்போது உள்நாடு வெளிநாடு என்று மிக பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தேயிலை இப்போது குறிப்பாக ஒரு நம்பர் ஒன் தேயிலையாக இப்போ எல்ஐடி இருக்கிறது. உயர் உயர் ரக ம மலை தோட்டங்களிலிருந்து, இலங்கையிலிருந்து மலையக பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டு தயாரிக்கப்படுகின்ற ஹைடாப் நிறுவனத்துடைய ஒரு பிராண்டாக எல்ஐடி எலைட் டீ இருக்கிறது. எம்ஐ ப்ரோ பிரதர்ஸ் நிறுவனத்துடைய,
எம்ஐ பிரதர்ஸ் மார்க்கெட்டிங்க்கு ஒரு பிராண்டாக எல்ஐடி ஹைட்ரோப் டீ மற்றது இப்போ எம்ஐ பிரதர்ஸ் மார்க்கெட்டிங் தான் இது எல்லாத்தையுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கு கிழக்கிழங்கை முழுவதும்.
அதாவது எம்ஐ பிரதர்ஸ் மார்க்கெட்டிங் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன். ம் சரி. எனவே கிழக்கு இலங்கை முழுவதும் இப்போது ஒரு கொடி கட்டி பறக்கின்ற ஒரு டீயாக, ஒரு தேயிலையாக எல்ஐடி இருக்கிறது. எனவே இன்றிலிருந்து இரண்டாம் திகதி வரைக்கும் தவறவிட வேண்டாம். எல்ஐடி நிறுவனத்துடைய தொலைபேசி இலக்கம் எமது திரையிலே இருக்கிறது. எனவே நீங்கள் வாய்ப்புகளை தவறவிட வேண்டாம். ஒரு நம்பகமான மலிவான விலைகளில் ருசியான தேயிலையை பருகுவதற்கு இப்போது மருதூர் மக்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புள்ளவர்கள் இங்கே வந்து கொள்வனவு செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு பரிசுகளும் இருக்கின்றன. எனவே கொள்வனவு செய்கின்றவர்கள் ஒரு கூப்பன் தருவார்கள். அந்த கூப்பனிலே உங்களோட பேர், விவரம், தொலைபேசி இலக்கங்களை இட்டு கொள்வனவு செய்துவிட்டு இந்த பெட்டியிலே நீங்கள் இட்டால் இரண்டாம் திகதி இதே வியூகம் டிவியிலே இன்ஷா அல்லாஹ் ஒரு பரிசு குலுக்கல் முறையிலே நடைபெற இருக்கிறது பரிசளிப்பு. அந்த பரிசளிப்பிலே தரமான பரிசுகளும் வழங்க இருக்கின்றார்கள் எல்ஐடி நிறுவனத்தினர். எனவே அந்த அடிப்படையிலே எல்லோருக்கும் இந்த வேளையிலே ஒரு மிக உன்னதமான ஒரு வாய்ப்பை அறிமுகப்படுத்திய மகிழ்ச்சியோடு இந்த அளவோடு விடைபெறுகின்றோம். எல்ஐடி நிறுவனத்துடைய முகாமையாளர், தற்போதைய முகாமையாளர் ஃபஸ்லுல்லா இஸ்மாயில் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, அதன் ஊழியர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, சாய்ந்தமருது பெண்கள் சந்தை வீதி அபியா ஸ்டோரிலிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.